K7 தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சட்ட ஆலோசனை நேரம் நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைவேற்று மனு. அதாவது நிறைவேற்று மனு அப்படிங்கிறது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை நிறைவேற்றி தர சொல்லி நாம் இன்னொரு நீதிமன்றத்திலையோ இல்லை தீர்ப்பு வழங்கிய அதே நீதிமன்றத்திலையோ தாக்கல் செய்யப்படுற ஒரு மனு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தால் ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் ஒரு பாகத்தை ஒதுக்கி வழங்கப்பட்ட தீர்ப்பையோ இல்லை ஒரு பண வழக்கு சம்மந்தமாக இந்த தொகையை நீங்கள் வழக்கில் கோரியிருக்கிற இந்த தொகையை எதிர்வாதி கொடுக்கணும் வழக்கு போட்டவருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பையோ நம்ம நிறைவேற்று மனு இல்லாமல் நேரடியாக நம்ம அந்த தீர்ப்புகளால் நமக்கு கிடைக்கிற பலனை அடைய முடியாது. நிறைவேற்று மனு தாக்கல் செய்கிறது மூலிமா தான் இந்த தீர்ப்பை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் மனு செஞ்சு அது மூலிமா தான் அந்த தீர்ப்பின் பலனை தீர்ப்பை பெற்றவர் அனுபவிக்க முடியும். இது ஒரு சினிமாவில் கிளைமேக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வழக்கு ஒரு இத்தனை ஆண்டுகள் நடந்து ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்பு சம்மந்தப்பட்ட சொத்தோ இல்லை அந்த பணம் கொடுக்க வேண்டிய நபரோ அந்த மாதிரி எங்கே இருக்காங்களோ அந்த நீதிமன்றத்தில் நம்ம நிறைவேற்று மனுவை தாக்கல் செய்யணும். அப்படி தாக்கல் செய்யும் பொழுது அதுலேயும் எதிர்மனுதாரர்கிட்ட பதில் போடுறதுக்கான நேர அவகாசம் கொடுப்பாங்க. அவங்க பதில் போட்டதுக்கப்புறம் ஒரு என்கொயரி நடந்து தீர்ப்பு நிறைவேற்றுவதற்கு உத்தரவு போடப்படும். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு பாகப்பிரிவினை வழக்காக இருக்குது, அந்த வழக்கில் ஒரு குறிப்பிட்ட அளவு சொத்தை வழக்கு தாக்கல் செஞ்சவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சொத்தை அட்டாச் பண்ணி பொசஷன் எடுத்து தருவாங்க. பொசஷன் எடுக்கிறதுக்கு அந்த இடத்துல மறுக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிற மற்ற பாகதாரர்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா போலீஸ் எய்டு பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய உதவியுடன் அதுக்கு மனு போட்டு காவல்துறையுடைய உதவியோடு அந்த இடத்த யாருக்கு தீர்ப்பாயிருக்கோ அந்த நபருக்கு எடுத்து கொடுக்கறது தான் இந்த எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனுடைய நோக்கம். அதே மாதிரி பணம் கொடுக்க வேண்டிய நபராக இருக்கும்போது அவருக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பதன் மூலியமாகவோ இல்லை ஏலம் விடுறது மூலியமாகவோ இல்லை அவர் சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு யார் சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த நபரை கார்னிஷியாக இந்த வழக்கில் சேர்த்து அவங்க மூலியமாக அந்த சொத்தை அவருக்கு வர வேண்டிய சம்பள தொகையிலேருந்து அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை கட்ட வைக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் சிவில் அரசு மூலிமா அந்த நபரை சிறையில் வச்சு பணம் கொடுக்குற வரைக்கும் சிறையில் இருக்கணும், தீர்ப்பான தொகை கொடுக்குற வரைக்கும் அப்படின்ற நடவடிக்கைகள் எல்லாமே இந்த நிறைவேற்று மனு மூலியமாக தான் நடைபெறுது. நிறைவேற்று மனு மூலியமாக தான் ஒவ்வொரு வழக்கும் முடிவுக்கு வரும். வழக்கு போட்டவங்களுடைய சொல்யூஷன் ஃபைனலாக அவங்களுக்கு இறுதியாக கையில் கிடைக்கிறது அப்படின்னா நிறைவேற்று மனு மூலியமாக தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஒரு வழக்கு வழக்குடைய சொத்து வந்து ரெண்டு இடத்துல வெவ்வேறு இடங்களில் இருக்குன்னு வைங்க. ஏதேனும் ஒரு இடத்துல வழக்கு போட்டு ஒரு உத்தரவு வாங்கியிருப்போம். அப்போ இன்னொரு இடத்துல வேறு மாவட்டத்தில் இருக்குது இன்னொரு சொத்து, இதே தீர்ப்பில் தான் அந்த சொத்து வருதுங்கும் பொழுது இந்த தீர்ப்பு நகலை எடுத்து கொண்டு போய் அந்த சொத்து எங்கே இருக்கோ அந்த ஆள்வரையுடைய நீதிமன்றத்தில், அந்த சொத்து இருக்கக்கூடிய அந்த மாவட்ட நீதிமன்றத்துலேயோ மாவட்ட உரிமையியல் நீதிமன்றமோ இல்லை சார்பு நீதிமன்றமோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ அங்கே தாக்கல் செஞ்சு நிறைவேற்று மனு தாக்கல் செஞ்சு இந்த சொத்தை எனக்கு எடுத்து கொடுங்க, எனக்கு அந்த வேறு மாவட்டத்தில் அந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கு தீர்ப்பு அப்படின்னு சொல்லி கூட நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு வழிவகைகள் இருக்குது. இதுதான் இந்த நிறைவேற்று மனுவுடைய நோக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.